வணக்கம், உங்கள் அம்மாச்சி பேசுகிறேன். அதாவது சார்ட்ஸில் வந்து நீங்கள் நிறைய வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. எந்தெந்த மாதத்துக்கு எந்தெந்த வளையல் நிறைய தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக இந்த ஒரு வீடியோ உங்களுக்காக போடுறேன், இதை பாருங்கள். இப்போ போடுற வளையல் எதுலன்னா ஆஃப் மூணும் குந்தன் பேங்கிளும் வச்சு அஞ்சு கலரில் போடுறேன் நான். அந்த அஞ்சு கலரில் வந்து எந்த சைஸ் வேணுனாலும் நீங்கள் சொல்லலாம். இந்த கலர் இல்லாமல் அந்த கலர் மாற்றி கொடுங்கன்னாலும் சொல்லலாம். இப்போ அஞ்சாம் மாதம் செட்டிங் ஒரு செட்டிங் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் போடுறது வந்து ஆஃப் மூன், ஆஃப் மூன்லையும் குந்தன் கட்டிங்லேயும் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஏன்னா இது நிறைய பேருக்கு தெரியல. ஒரு சிலர் வந்து அஞ்சாம் மாதம் எத்தனை கலர்னு என்கிட்டயே மறுபடியும் மறுபடியும் வந்து கேட்குறீங்க இல்லையா, அதுக்காக தான் அஞ்சு கலரும் போடலாம். ஆனால் மூணு நாலு மட்டும் போடக்கூடாது. அதாவது அஞ்சாம் மாதம் வந்து அஞ்சு ஏழு ஒம்பது கூட போடலாம் வளையல் கலரு, ஆனால் குறைச்சி போடக்கூடாது. அது கலருக்காக போடுறதாகட்டும் எதுவாகட்டும், இந்த நாலு ரெண்டுன்னு இப்படி போடுறவங்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வாங்குறவங்க தான். கன்சீவாக இருக்க குழந்தைங்களுக்கு மேக்ஸிமம் அஞ்சு கலர் போடும்போது அது ஒரு சந்தோஷத்தை குறிக்கிறது. அது ஏழாம் மாதம் ஏழு கலர், அஞ்சாம் மாதம் அஞ்சு கலர்னும் போது அது ஒரு ஒரு கலரும் வந்து ஒரு ஒரு இது குறிக்கிறதுக்கு தான் பேசுகிறது. இதில் வந்து நான் போடுறது வந்து இந்த ஆஃப் மூனில் அஞ்சாம் மாதத்துக்குள்ள கலரை உங்ககிட்ட நான் போடுறதுக்காக காட்டியிருக்கேன். இது நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியறதுக்காகவும் இது போட்டிருக்கிறேன். இது இதுலேயே ரெயின் ட்ராப்பில் கேட்டாலோ ஸ்டார் கட்டில் கேட்டாலோ ஆர்டினில் கேட்டாலோ உங்களுக்கு நான் செட்டிங் போட்டு காட்டுவேன். இது அஞ்சாம் மாதம் உள்ள வளையல் வரும். இதிலே இதே வளையல்லே எனக்கு ஏழாம் மாதத்துக்கு வேணுங்கன்னா இன்னும் ரெண்டு கலர் சேர்த்துக்குவேன், இன்னும் ரெண்டு கலர் சேர்த்துக்கலாம். இதே மா ஒன்பதாம் மாதம் வேணுன்னா இன்னும் மூணு கலர் சேர்த்துக்கலாம். இப்படி தான் கணக்கு கோல்டு சேர்த்து போடும்போது. இது பர்டிகுலராக இது அஞ்சுக்கு நான் தெளிவாக சொல்கிறதுக்காக அந்த வீடியோ. ஏன் அஞ்சு தான் போடணுமா, ஏழு ஒம்பது போடக்கூடாதா, இல்லை நாலு போடக்கூடாதா ஒரு சிலர் கேட்பீங்க. அந்த அஞ்சு கலர் சேர்ந்த மாதிரி வர்றதுல கூட மூணு டசனில் கூட கொடுக்குறேன் நான். ஏன்னா மூணு டசன்லேயும் வந்து உங்களுக்கு பட்ஜெட்டும் உங்களுக்கு வந்து கம்மியாக கிடைக்கும். ரெண்டாவது வந்து கலரும் உங்களுக்கு இருக்கும். அஞ்சு கலரில் வர்றதுல மூணு டசன், அந்த மூணு டசன் பாக்ஸ் ஒன்று எடுமா ஆஃப் மூணில். இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது இது மொத்தம் நான் போட்டிருக்கிறது வந்து அஞ்சு டசன், குந்தனோடு சேர்த்து ஆறு டசன். ஏன் ஆறு டசன் தான் வாங்கணுமாங்க, எங்களுக்கு அவ்வளோ வேணாங்கன்னு சொன்னீங்கன்னா மூணு டசனுக்கு உண்ட வளையலையும் தருவேன் நான். அதில் வந்து என்னென்னா ஒரு மூணு வெரைட்டி கலந்துருக்கும். இங்கே பாருங்கள், இது அஞ்சாம் மாதம் உள்ள வளையல் தான் இது. இதில் க வளையல் கலருங்க டிசைன் கொஞ்சம் கலந்து போட்டிருப்பேன். இது எல்லாமே அஞ்சாம் மாதம் அஞ்சு மென்ஷன் பண்ணிடுப்பா, அஞ்சாம் மாதம் வளையல் மென்ஷன் பண்ணிடுங்க. ஏழுன்னும் போது கலர் கூட்டிகிட்டு போகலாம், கலர் குறையதான் கூடாது. ரெண்டாவது கருப்பு வெள்ளை போட மாட்டேன். கருப்பு வந்து போ அஞ்சாம் மாதம் போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, அது சம்பிரதாயத்துக்கு சாங்கியத்துக்கு போடுவாங்க. அந்த பிளாக்கை கூட போட்டு காட்டுறேன். பிளாக் ஒன்று எடுத்துருமா, பிளாக்கும் கோல்டு மட்டும் கொடுங்க, அதுலேயும் போட்டு காட்டிடலாம். அஞ்சாம் மாதம் திருஷ்டிக்கு போடுவாங்க ஒரு சிலர் வீட்டில். அது நிறைய குழந்தைங்களுக்கு போட்டிருக்கேன். அதை போட்டு வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன் நான். அது ரிவ்யூ ஒரு குழந்தை கூட போட்டிருக்காங்க. அது அவங்கக்கிட்ட கேட்டுட்டு தான் அதை நான் வந்து போட முடியும் உங்களுக்கு. நான் கேட்டிருக்கேன் இப்போ தான். அந்த குழந்தைக்கு வந்து கருப்புலேயும் மெரூன்லேயும் பார்டர் கட்டி கொடுத்துருக்கேன். ரொம்ப அழகாக இருந்ததுமான்னு சொல்லி வார்த்தையாலே போட்டிருக்காங்க. அப்புறம் அவங்க ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க. அதை நான் அவங்ககிட்ட கேட்டுட்டு தான் நான் அனுப்ப முடியும். இது வந்து அஞ்சுக்கு உள்ள வளையல்.
இப்போ நான் வந்து அஞ்சுலேயே வந்து கருப்பும் கோல்டும் கூட செட்டிங் போட்டு காட்டுறேன். இதை நல்லா பார்த்துங்க. இதில் இருக்கிறது ஏழு கலரு. ஆனால் அஞ்சாம் மாதம் போடலாம். அஞ்சுக்குள்ள வளையல் இது. இதுவும் போடலாம், இந்த மாதிரியும் போடலாம். ஒரு ஒரு டிசைன் பொறுத்து தான். கருப்பு வெள்ளை இல்லாமல் போட்டு தருவேன் நான் அது. இதில் மேக்ஸிமம் வந்து சே கல்யாண பொண்ணுக்கு, இந்த பெரிய பொண்ணான குழந்தைங்களாம் செட்டிங் போடுறோம் பார்த்தீங்களா, அதை நான் அப்பப்போ எடுத்து வீடியோ போட்டுடுறேன். இப்போ நான் அந்த பேசுகிற வீடியோ மட்டும் தம்பி வந்து தான் எடிட் பண்ணி போட முடியும். ஏன்னா அது எனக்கு போட தெரியாது, போட்டு தப்பாக கப்பா ஆகிடக்கூடாதுன்னு ஒரு பயம்தான். நான் ரெண்டு நாள் ஊரில் வேறு இல்லை, கோவிலுக்கு போயிருந்தேன். ஆனால் தம்பி வீடியோவும் போடவும் இல்லை. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு இருந்தேன். அது தம்பியை வந்து எடுத்து போடுப்பான்னு சொன்னேன். அவங்க போட டைம் இல்லையான்னு தெரியல. நீங்கள் இருந்தால் தான்மா எனக்கு செட் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நீங்கள் வந்தவொடனே வீடியோ தம்பி வர்றதுக்கு முன்னாடி நிறைய ஷார்ட்ஸும் இன் இன்ஸ்டாலையும் போட்டுட்டேன். நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இதுவும் பார்த்துங்க, இது உங்களுக்கு யூஸ் ஆகும். இப்போ அடுத்தது நான் பிளாக்ல போட்டு காட்டுறேன். அஞ்சாம் மாதம் திருஷ்டி காப்புக்கு வளையல் அது, அதையும் காட்டுறேன் பாருங்கள். இந்தாம்மா, இதுங்க வாம்மா, இது எப்படிம்மா. இதில் வந்து ஜிமிக்கி வளையல் எடுத்துகிட்டு வாப்பா. இது வந்து திருஷ்டிக்காக போடுறது. மேக்ஸிமம் ஒரு சிலர் வெறும் பிளாக் மட்டும் போதுங்கம்மான்னு சொன்னாங்கன்னா வெறும் பிளாக் மட்டும் கொடுப்போம். இதில் வந்து நான் குந்தன் கோல்டையும் அதையும் தான் சேர்த்து கொடுத்துருக்குறேன். இதை வந்து பார்த்தாலே தெரியும். ஒரு பைப்பு கொடுமா, அவ்வளோ பெருசு வேணாம், சின்னதாக கூட. இது வந்து திருஷ்டிக்கு அஞ்சாம் மாதம் போடலாம். இது கருப்பும் கோல்டும் தான் கலந்துருக்கேன். இங்கே பாருங்க, இது அஞ்சுக்குள்ள வளையல். நிறைய பேர் கருப்பு போடுவாங்க, அவங்க சாங்கியத்துக்கு கேட்குறாங்க. நான் கருப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, நான் கொடுப்பேன் அதை. ஆனால் சீமந்த வளையலில் செட்டிங்கில் கருப்பு சேர்க்க மாட்டேன் நான். இந்த மாதிரி தனியாக கேட்கும்போது போட்டு கொடுத்துருவேன் நான். அது அவங்கவுங்க சம்பிரதாயத்துக்கு இருக்கு இல்லையா, அவங்கவுங்க வந்து திருஷ்டி காப்பு போடுவாங்க. ஒரு சிலர் வந்து சீமந்த வளையல சேர்த்து கொடுங்கம்மான்னு கேட்டிருக்காங்க. அப்படி நான் கொடுத்தது இல்லைம்மா, நான் தனியாக கருப்பு மட்டும் தனியாக வச்சு தரேன்னு சொல்லுவேன். இது கருப்பு மட்டும் தான் எங்களை போடுற பழக்கம், கோல்டு வேணான்னு சொன்னாங்கன்னா வெறும் கருப்பும் போட்டுக்கலாம். அதனால ஒன்றும் இல்லை, போடுறது நம்மளது இது தானே. குழந்தைங்க எப்படி ஆசைப்படுறாங்களோ அந்த மாதிரி போட்டு கொடுத்துரும். இது ஒரு கைக்கு, இது ஒரு கைக்கு. நான் இல்லைன்னா வந்து வீடியோ போடுங்கம்மா. அண்ணா வந்து வீடியோ போட்டால் போடுங்க, எடுத்து போட்டுட்டு கூட வாய்ஸ் கொடுத்து போட்டுருங்க.
சரிங்க.
அதனால ஒன்றும் இல்லை. நீங்கள் நான் இல்லைன்னா கூட வீடியோ போடுங்க.
சரிங்க.
நீங்கள் செட்டிங் போடுறதே நல்லா தானே இருக்குது.
சரிங்க.
குழந்தைங்க செட்டிங் போட்டாலும் அதையும் பாருங்கள், நல்லா போடுறாங்க. இப்போ ரெண்டு நாளாக நான் கடையில் இல்லை, நல்லா போட்டாங்கன்னு கஸ்டமரே வந்து சொன்னாங்க.
அம்மா ட்ரைனிங்,
அது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது.
அம்மா ட்ரைனிங் தான் எல்லாம்.
அம்மா ட்ரைனிங் சங்கீதாவையும் எடுத்துப்பா, சங்கீதா தான் எடுத்தேன்.
அவன் சச்சின் போட்டானா செட்டிங்கு?
ஆ, சச்சின் போடுறாம்மா. எல்லாமே அம்மா ட்ரைனிங் தான் எங்களுக்கு.
ஆமாம், ட்ரைனிங்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம போடுறத குழந்தைங்க பார்க்குறாங்க, அவங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க.
அம்மா, எங்க மைக்.
மைக் இல்லையா? அவன் தான் மைக்கை உடச்சு தொலைச்சிட்டான். ஹரி இப்படியே தான் கத்தின்னு இருக்கேன், கத்தி கத்தா தொண்டெல்லாம் வலிக்குது எனக்கு வேற. எப்பப்பா வாங்கின்னு வர அந்த இதுவை மைக்கை? நீ வந்து அந்த மைக்கு வேணும் தான் நான் இந்த மாதிரி கத்த வேண்டியதில்லை, நம்ம எதுவாக பேசுவோம், அது பாட்டு விழுந்துரும்.
அது ஆர்டர் பண்ணியிருக்கு, இன்னும் வரல.
என்னதான் என்னென்னவோ காரணம்லாம் சொல்கிறாங்க. எனக்கு வாங்கி கொடுத்தாலும் யூஸ் ஆகலை எதுவுமே. அரிதான் தொலை அரி தொலைக்கல, இவன் ஃபோனுக்கு செட் ஆகல, தொலைக்கல, எனக்கு செட் ஆகிற மாதிரி ஃபோனை மாற்றிக்கிடா.
ஆ,
இல்லைண்ணா
நீங்கள் தாம்மா வாங்கி தரணும்.
நல்லா கேட்டுங்க, கேமரா வாங்கி கொடுங்கன்றான். சரி வாங்கி கொடுத்துட்டா போது, நல்ல வீடியோ எடுத்து நல்ல மக்களுக்கு இதை போய் சேர்ந்து நல்ல ஒரு இது சொன்னாங்கன்னா உனக்கு நான் கண்டிப்பாக நான் செய்கிறேன்டா, கண்டிப்பாக செய்வேன். ஆனால் இந்த வாட்டி நல்லா போயிட்டுருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆ.
ரொம்ப பிடிச்சிருந்தது உண்மையாக. அங்கேருந்தே நான் கோவில்லேருந்தே சொன்னேன் நான், இந்த வாட்டி நல்லா போகுது. அந்த வீடியோ மட்டும் பர்டிகுலராக நான் அந்த அவங்க வீடியோ சீமந்தத்துக்கு போகும்போது நீங்கள் வரது இருந்தால் கூட வா, வீடியோ எடுக்கலாம்.
சரி.
நல்லா வர சொல்லி அவங்க ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி இப்போ கேட்டிருக்காங்க வேறு சீமந்தத்துக்கு.
அன்னைக்கு வந்தாங்க.
இப்போ வந்து வளகாப்பு வளையல் அஞ்சாம் மாதத்துக்கு மட்டும் இதை காட்டியிருக்கேன். நாளைக்கு வந்து ஏழாம் மாதத்துக்கு உள்ள வீடியோவை அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு வகையில் காட்டுறேன். இப்போ நான் ஆஃப் மூணில் போட்டேன் இல்லைங்களா, நாளைக்கு வந்து வேறு வேறு டிசைனில் நான் போட்டு காட்டுறேன். இன்னும் வந்து பொங்கலுடைய வளையல்லாம், பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுற ஸ்பெஷல் வளையல்லாம் வருது வந்துட்டுருக்கு, அதையும் நிறைய போட்டுகிட்டே இருப்பேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.